என்னப்பா ரெடியா? ரெக்கார்ட் பண்ணிக்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம அஜித் சாரோட அடுத்தடுத்து வர ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே வந்து அவர் கையை விட்டு போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வந்து கிடச்சிருக்கு. ஸோ அதை பற்றி தான் வந்து இந்த வீடியோ நம்ம பேச போகிறோம். ஸோ மறக்காம வீடியோ எல்லோரும் கடைசி வரைக்கும் பாருங்கள். அண்ட் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம அஜித் சாரோடைய நிறைய படங்கள், அதாவது கடைசியாக வந்து 2 படம் வந்து என்ன தான் வந்து குட் பேட் அக்லி வந்து ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு பயங்கரமான இம்பேக்ட் க்ரியேட் பண்ணாலுமே வந்து கலெக்ஷன் ரீதியாகவே வந்து பெரிய ப்ராஃபிட் இல்லை. அண்ட் விடாமுயற்சி வந்து கதை ரீதியாக நல்லா இருந்தாலுமே அந்த படம் வந்து ஃப்ளாப் ஆயிடுச்சு. ஸோ அதனால் அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம அஜித் சாரோட மார்க்கெட் குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி ப்ரொடியூசர்ஸ் எல்லாருமே சொல்கிறாங்க. ஸோ இந்த இதுனால அஜித் சார் அவர் கேட்குற சேலரியை வந்து ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து தர முடியல அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து வேறுபாடு ஒன்று நடந்திருக்கு. ஸோ அதனால் வந்து நம்ம அஜித் சார் வந்து நீங்கள் தர சேலரிக்கு என்னால் நடிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறதா வந்து தகவல் வெளியாகிருக்கு. ஸோ ஆல்ரெடி வந்து குட் பேட் அக்லி படத்துக்கே வந்து சேலரி இஷ்யூஸ் வந்து வந்துருந்துச்சு அஜித் சாருக்கு. ஸோ அதனால தான் வந்து 64க்குமே வந்து நான் சேலரி ஃபஸ்ட்டு வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நான் நடிக்க ஸ்டார்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் ஒன்று சொல்லியிருந்தார். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு 65க்கு அந்த அளவுக்கு தர முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்து வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும். ஸோ சினிமா சம்மந்தப்பட்ட நியூஸ் எல்லாமே உடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.